மாட்டு இறைச்சி வாங்கி பணம் தராததால் ஏற்பட்ட மோதல் இரட்டை கொலை வழக்கில் ஐந்து பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. கோவையில் மாட்டு இறைச்சி வாங்கிய பணம் தொடர்பான தகராறில் ஏற்பட்ட மோதலில் கடை உரிமையாளர் உட்பட இருவர் குத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கோவை என் எச் சாலை அருகே திருமால் வீதியைச் சேர்ந்தவர் மொய்தீன் பாஷா அதே பகுதியில் மாட்டிறைச்சி கடை நடத்தி வந்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த சாதிக் அலி அவரது கடையிலிருந்து நான்கு கிலோ மாட்டிறைச்சி வாங்கி பணம் தராமல் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் மொய்தீன் பாஷா சாதிக் அலியை தொடர்பு கொண்டு பணம் கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் இரவு நேரத்தில் இடையார் வீதி சந்திப்பில் சந்திப்பதாக சொல்லி சாதிக் அலி அழைப்பை துண்டித்ததாக தகவல். அந்த இடத்திற்கு சென்ற மொய்தீன் பாஷா மற்றும் அவரின் நண்பர் அபி முகமது ஆகியோர் மீது சாதிக் அலி மற்றும் அவருடன் இருந்த மன்சூர் அலி, அஷ்ரம், ஷேக் அலி, ஜாகீர், அஸ்கர் அலி ஆகியோர் இணைந்து கத்தியால் சரமாரியாக தாக்கியதாக குற்றச்சாட்டு. இக்குத்து தாக்குதலில் கடுமையாக காயமடைந்த மொய்தீன் பாஷா அரசு மருத்துவமனையில் உயிரிழந்தார். அபி முகமது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்தார். இந்த இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் ஒருவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிரிழந்தார். மீதமுள்ள ஐந்து பேரான சாதிக் அலி, அஸ்கர் அலி, மன்சூர் அலி, ஜாகிர் ஹுசேன், அசாருதீன் ஆகியோருக்கு கோவை ஐந்தாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் இன்று இரண்டை இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் தலா நான்காயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியது. நீதிபதி வழங்கிய இந்த தீர்ப்பு கடந்த பத்து ஆண்டுகளாக நீடித்த வழக்கிற்கு நிறைவு கட்டளையாகும்.